எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா சனி வக்ர பயிற்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். திருக்கணித முறைப்படி இப்போ சனி பகவான் மீன ராசியில வக்ரம் அடைகிறார். அதாவது நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடத்துல ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பதரை மணிக்கு அதாவது சனி பகவான் வக்ரம் அடைகிறார். அவிட்டம் நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல, மகர ராசியில, சிம்ம லக்னத்துல, செவ்வாயுடைய திசையில இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு டிகிரியில தான் சனி பகவான் வக்ரமாகிறார். அப்ப வக்ரம் எப்ப நிவர்த்தி ஆகிறார் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் தேதி இன்னைக்கு வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது பதினாலுக்கு வக்ரம் நிவர்த்தி ஆகிறார். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஆங்கில தேதின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜூலை பதிமூணாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி எட்டு தேதி வரை, அதாவது கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி எட்டு நாள் சனி பகவான் வக்ரகதி ஆகிறார். ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த சனி வக்ரம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அதை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறேங்க. பொதுவா பார்த்தீங்க அப்படின்னா வக்ரம்னா என்ன அது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது வக்ரம் அப்படின்னா எதிர்பார்ப்புக்கும் மாறாக வேலை செய்யறது தான் வக்ரம். அப்ப இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் திருக்கணித முறைப்படி இன்னைக்கு இந்த சனி பகவான் இப்ப இந்த ஜூலை பதிமூணு முதல் நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் பயிற்சி ஆகியிருக்கிறார் அப்படின்னா இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாள் அப்ப ரிஷப ராசிக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் முதல்ல என்னென்ன? சூரியனுடைய நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரமான அதாவது ரோகிணி நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரமான மிருகசீரிஷ நட்சத்திரம் ரெண்டு பாதங்கள், ஒன்னாம் பாதம் ரெண்டாம் பாதம். அப்ப இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒன்பது பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த ரிஷப ராசி. பொதுவா சொல்லுவாங்க, அதாவது கொடுக்குறவரு கூரை பிச்சுக்கிட்டு கொடுப்பான் சுக்கிரன் சொல்லுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் உங்க ராசிக்கு அதிபதியே பார்க்கும்போது அதிர்ஷ்டக்காரகன் தான். திடீர் திடீர்னு ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்குறவர் சுக்கிரன் சுக்கிரன் தான்.
அப்படியேப்பட்ட சுக்கிரனுடைய திசையில சுக்கிரனுடைய ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பொதுவாகவே பாத்தீங்க அப்படின்னா அதாவது சுக்கிரனும் சனியும் பார்த்தா நட்பு கிரகம். எப்பயுமே பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்து உங்க ராசியில உட்காரும் போது அவர் வந்து நட்பா தான் உட்காருவார். இவரு போய் சனி வீட்டுல உட்காரும் போது நட்பா தான் உட்காருவார். அப்ப ரெண்டு பேருமே ஒரு நட்பு கிரகம், சரிங்களா? அப்ப நண்பர்கள் நம்ம எடுத்துக்கலாம். அப்படியாப்பட்ட இன்னைக்கு நட்பு கிரகம் அப்படிங்கும் போது உங்களுக்கு என்ன பலன்கள் கொடுக்க போறாரு இந்த சனி பகவான் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, அதாவது சனியுடைய பார்வை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மூணு ஏழு பத்து. அப்ப வந்து கட்டான்றது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு வந்துட்டார். அப்ப மீன ராசிக்கு வந்த சனி பகவான் மூணாம் இடமா பார்த்தா உங்க ராசி தான் பாக்குறாரு. அப்ப ஏழாம் இடமா கன்னி ராசி பார்க்கிறாரு, பத்தாம் இடமா தனுசு ராசி பார்க்கிறாரு. இந்த மூணு ராசிக்குமே சனி பகவான் ரொம்ப ஃபேவரா ஏதாவது ஒண்ணு நல்லது பண்ணிட்டே தான் இருப்பார், சரிங்களா? அப்ப ஆல்ரெடி உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய இடத்துல சனி பகவான் இருக்கும்போது தேவையில்லாத விஷயங்களை நீங்களா போய் பண்ணிக்க வேண்டாம். அப்படி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நான் இப்பதான் சொன்னேன், எதிர்பார்ப்புக்கு மாறாக வேலை செய்வார். அப்ப நமக்கு நல்ல நேரம் இருக்குன்னு சொல்றாங்களே, இப்போதைக்கு பார்த்தா வண்டி எடுக்கலாமா, வண்டி கார் மாத்தலாமா, இது எல்லாம் செய்யக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் தேவையில்லாத எதிர்பார்ப்புக்கு மாறாக நமக்கு சிரமத்தை கொடுத்துருவார். லோன் சேங்ஷன் ஆயிரும் நினைச்சு பார்த்தா காலதாமதமாகும். ஒரு வேலை முடிஞ்சிரும்னு பார்த்தா கண்டிப்பா டிலே ஆகும். நண்பர்னு சொல்லிட்டு பத்து ரூபா வாங்கி கொடுத்தாலோ ஜாமீன் கையெழுத்து போட்டாலோ என்னாகும், எதிர்பார்ப்புக்கு மாறாக அவங்க கட்ட மாட்டாங்க, அப்புறம் நீங்க கட்டுற நிலைமை வந்துடும். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா வண்டி வாகனத்துக்கு கொஞ்சம் இந்த நாலரை மாசம் அவாய்ட் பண்ணி வைக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம கையில் ஒரு அமௌண்ட் இருக்கும், ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் இருக்குது அப்படின்னா மேற்கொண்டு ஒரு அஞ்சு லட்சம் ஒரு பத்து லட்ச ரூபாய் கடன் பட்டு நான் ஒரு லோன் போட்டுக்கலாம் நினைச்சு போட்டீங்கன்னா, அதாவது வந்து நமக்கு இந்த சுச்சுவேஷன்ல எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் அவசரப்பட்டுட்டுமோ, பொறுமையா இருந்திருக்கலாமோ, இந்த நாலரை மாசம் கழிச்சு எடுத்திருக்கலாமோ, இந்த நினப்புகள் வரும். ஏன்னா இப்ப எதிர்பார்ப்புக்கு மாறாக உங்களுக்கு வேலை செய்வார். அதே மாதிரி ஒரு கட்டிட வேலை நடந்துட்டு இருக்குது, நல்லபடியாக தான் போயிட்டு இருக்குது அப்படின்னா அதுல தேவையில்லாத ஒரு சிக்கல், நமக்கு தேவையில்லாத மன உளைச்சல். அது போல பார்த்தா ஒரு தொழில் இப்ப ஆரம்பிச்சிட்டீங்க, அது நல்லபடியா போயிட்டு இருக்குது அப்படின்னா அந்த தொழில் ரீதி சின்ன சின்ன சங்கட சலுப்புகள் வரத்துக்கு சான்ஸ் உண்டு. அப்ப அதுல என்ன பண்ணணும், சின்ன பிரச்சனை வரும்போதே பேசி தீர்த்துக்கணும். தாய் தந்தை இருக்காங்க, அப்பா அம்மா இருக்காங்க, அண்ணன் தம்பி இருக்காங்க, மனைவி இருக்காங்க, குடும்பம் இருக்குதுன்னா அந்த குடும்பத்துல ஒரு சின்ன விரிச்சல் வரும்போது அதை நீங்க சரி பண்ணிக்கணும். ஏன்னா அந்த சின்ன விரிசல் பெருசாகலாம்.
ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நல்ல நேரம் உங்களுக்கு இருக்குது. கிட்டத்தட்ட நூறு சதவீதம் உங்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாபச்சனி. பொதுவாக ரிஷப ராசிக்காரங்களுக்கு வந்து இப்போ நடக்கிறது லாபசனி. அந்த லாப சனி சனி பகவான் டைரக்டா உங்க ராசி மூணாம் இடம் தைரியஸ்தானமா பார்க்கிறாரு. அப்படி பார்க்கக்கூடிய காலகட்டத்துல தேவையில்லாத ஒரு விஷயத்துல நீங்களாவே மாட்டிக்க கூடாது. நண்பன் சொல்லிட்டு பத்து ரூபா வாங்கி கொடுத்தாலோ ஜாமீன் கையெழுத்து போட்டாலும் அவங்க கட்ட மாட்டாங்க, நீங்க தான் கட்டுற நிலைமை வரும். அதே மாதிரி பார்த்தா இன்னைக்கு வெளிநாடு போறதுக்கு நான் முயற்சி பண்றேன், அதுக்கு ஒரு அமௌண்ட் கட்டுறேன், அதுல கட்டிட்டு கரெக்டான்றது நான் வெளிநாடு போய் செட்டில் ஆகலான்னு இருக்கிறேன் அப்படின்னு இப்ப முயற்சி எடுத்தீங்கன்னா ஒண்ணு கட்டுற பணம் நஷ்டமாகலாம், இல்லை அதனால மன உளைச்சல் ஏற்படலாம். விவசாயத்துல இருந்து I T company வரைக்கும் வேலை செய்யறவங்களுக்கு இப்ப தொழில் ரீதியான சங்கடங்கள் வரலாம். அதே மாதிரி இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா நான் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருக்கிறேங்க, நான் வந்து ஒரு வேலையில் இருக்கிறேன், ஒரு நல்ல போஸ்டிங்கில் இருக்கிறேன்றீங்களா, நமக்கு கீழே இருக்கிறவங்களால நமக்கு சின்ன சின்ன சங்கடங்கள் வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யோசிச்சு பண்ணக்கூடிய காலம் தான் இந்த காலம். ஏன்னா நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம எதையுமே நம்ம வந்து பார்க்கும்போது அவசரப்பட்டு செஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த அவசரம் தான் நமக்கு தேவையில்லாத ஒரு வினயத்தை கொண்டு வந்துடுவார். ஒண்ணு. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தா இந்த லாப சனி நூறு சதவீதம் உங்களுக்கு வந்து நல்ல டைம் இருக்குது, நல்ல வளர்ச்சி இருக்குது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நீங்க நல்ல பழக்கப்பட்ட பாதையில பயணம் பண்ற மாதிரி இன்னைக்கு உங்க பயணம் சுமோத்தா பிரகாசமா போயிட்டு இருக்குது. அப்படி போயிட்டு இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு அதாவது நமக்கு தேவையில்லாத விஷயங்களை நமக்கு வந்து செய்திட வேணாம். புரியுதுங்களா? குறிப்பா நம்ம ஜாதகத்தை பார்த்துட்டு இது நமக்கு பண்ணலாமா, இல்லை இது பண்ணக்கூடாதா, இது தேவையான விஷயமா இல்லை தேவையில்லாத விஷயமா. ஏன்னா ரெண்டு விஷயம் இருக்குது. ஆடம்பரத்துக்காக செய்யற விஷயம் ஒண்ணு இருக்குது, அத்தியாவசியத்துக்காக செய்யற விஷயம் ஒண்ணு இருக்குது. நான் சொல்றது அத்தியாவசியமா நீங்க செஞ்சுக்கோங்க, தப்பு இல்லை. ஆடம்பரம் இப்ப வேண்டாம். அதனால பாத்தீங்கன்னா நீங்க எது பண்ற மாதிரி இருந்தாலும் இந்த காலகட்டம் வந்து யோசிச்சு பண்றது நல்லது. சரிங்களா? நல்ல நேரம் இருக்குதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பா நம்ம வந்து தேவையில்லாத ஒரு விஷயத்துல இறங்கணும் அப்படின்னா அந்த ஒரு விஷயம்தான் நம்மள சிக்கல் கொண்டு போய் விட்டுரும். அதனால இந்த சனி வக்கரம்ன்றது ரிஷபராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புக்கு மாறாக வேலை செய்வார். ஒண்ணு, புத்திர பாக்கியத்துக்காக எதிர்பார்க்குறீங்களா? இண்டிவிஜுவலான கேள்வி அது. ஏன்னா குழந்தை உங்களுக்கு ரிஷபராசிக்கு பிறந்துரும் அப்படின்னா எல்லாத்துக்குமே இப்ப குழந்தை பிறந்துடாது. இண்டிவிஜுவலான விஷயம் அது. அப்ப என்ன பண்ணணும், உங்க லக்னத்துக்கு அஞ்சாவது வீட்டுல ராகுவோ கேதுவோ இருந்தா கடுமையான புத்திர தோஷம், குருவோ சனியோ இருந்தா தாமதப்படுத்துவான், ஆனா கொடுத்துருவான். அதே மாதிரி ஏழாம் இடம் தான் கலஸ்தரக்காரகன். அந்த ஏழாம் இடம் கலஸ்தரக்காரகன் உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கிறாரா? அப்ப அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா புதன் பகவான். அவர் உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கிறாருன்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா அவர் உங்களுக்கு நல்லபடியா இருந்து புத்திர தோஷம் இல்லைன்னா உங்களுக்கு நிச்சயம் புத்திர செல்வம் இந்த வக்கரத்திலே கொடுத்துருவார்.
திருமணம் அதே மாதிரிதான். நான் நிறைய பொண்ணு பார்த்துட்டேன், நிறைய பாப்ப மாப்பிள்ளை வந்து பார்த்துட்டாங்க, என் நேரம் அவங்களுக்கு நல்லது நடக்குது, எனக்கு நல்லது நடக்கலன்றீங்களா? உங்களுக்கு வந்து கலஸ்தரக்காரகன் யாருன்னா செவ்வாய் தான். அந்த செவ்வாய் பகவான் உங்க ஜாதகத்துல நல்ல இடத்துல இருக்கிறாருன்னு பார்த்துக்கோங்க. சரிங்களா? அது போக லாபஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா குரு. ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதியும் குரு தான். குரு உங்க ஜாதகத்துல நல்லா இருந்துட்டா ஹெல்த்து நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து சுப காரியங்கள் கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். நீங்க எந்த காரியம் உங்க வீட்டுல நடக்கலன்னு தடையா இருக்குதுங்களோ அந்த தடைப்பற்ற காரியம் இப்ப வந்து கண்டிப்பா அது செயலுக்கு வரும். எது எப்படியோ ரிஷப ராசிக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்தே உங்களுக்கு லாப சனியா இருக்கிறாரு. சனி உங்க ராசியை பார்க்கிறாரு. நல்ல ஒரு அமைப்பில் இருக்கும்போது இப்ப வக்ரம் ஆகிறாரு. வக்ரம் ஆகும்போது எதிர்பார்ப்புக்கு மாறாக வேலை செய்வாரு. அதனால தேவையான விஷயம் என்ன, தேவையில்லாத விஷயம் என்னன்றதை மட்டும் நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா நிச்சயமா உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். சரிங்களா?